சிவபெருமான் தானே சுந்தரரு. இவரும் போறாரு, நந்தி தேவரும் போறாங்க, ரெண்டு பேரும் போறாங்க. அந்த கடல் அளவு இருந்த கருநீல நிறம் கொண்ட விஷத்தை ஒன்று திரட்டி ஒரு கருநீல நாவல் கனி அளவுக்கு அவ்வளவு விஷத்தையும் ஒன்னாக்கி உள்ளங்கையில எடுத்துக்கினார். சுந்தரரும் நந்தி தேவரும் வராங்க. அந்த கருநீல அளவு விஷத்தை கையில ஏந்தி கொண்டு ரெண்டு பேரும் வராங்க. அப்ப நந்தி தேவர் நினைச்சாராம், இவனுங்கெல்லாம் பயந்து ஓடியாந்தானுங்க. யாரு? தேவர்கள், அசுரர்கள், பெருமாள் முதற்கொண்டு எல்லாரும் ஓடியாந்தானுங்க. நாங்க அந்த விஷத்தையே கையில வச்சுன்னு வராரு சுந்தரர், அவர் பக்கத்துல நான் வரேன் அப்படின்னு அவருக்கு ஒரு தலைக்கணம் வந்துருச்சு. சிவபெருமானுக்கு எல்லாம் தெரியும் யார் என்ன நினைக்கிறான்னு. ஓ நந்தி தேவா உனக்கு ஆணவம் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சினார். ரைட், ரெண்டு பேரும் வரத்தாந்தாங்க. என்னைக்கு? அந்த துவாதசி 12வது நாள் எடுத்துன்னு வந்து இறைவன் கிட்ட அந்த சுந்தரர் வந்து காமிக்கிறார். பார்த்தா ஆல காலம். எல்லாரும் பார்த்து அதை பார்த்து பயப்படுறாங்க எல்லாம். ஒன்றும் சரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி பக்கத்துல இருந்து என்ன பண்ண போறாரோ என்ன பண்ண போறாரோ பாக்குறாங்க. உள்ளங்கையில வாங்கி அப்படியே உள்ள வச்சாரு. அங்கிருந்து ஓடியாந்தாங்க பார்வதி தேவி. அப்படியே அந்த நெஞ்சத்தை பிடிச்சாங்க, இந்த கண்டத்தை அழுத்தி பிடிச்சாங்க. ஏன் பிடிச்சாங்க? விஷத்தை சிவபெருமான் சாப்பிட்டா செத்து போயிடுவார் என்ன? பிறப்பு இறப்பில்லாத பிஞ்சகன் அவன். விஷத்தை உருவாக்குவனும் அவன்தான், விஷத்தை உண்பவனும் அவன்தான். அப்படின்னு சொல்ல எதுக்கு? இந்த சிவனுடைய அண்டத்துக்குள் தான் இத்தனை உயிரினங்கள் இருக்கு. எத்தனை உயிரினங்கள் இருக்குது? 70,000 யோனி பேதம் கொண்ட எண்ணற்ற கோடி உயிரினங்கள் இருக்கு. அந்த கோடி உயிரினத்துக்கும் சிவனுடைய அண்டப்பகுதி தான் இருப்பிடம். அது உள்ள போய் அதுங்க காலியாயிட போறாங்களே அப்படின்ற எண்ணத்துல இது வேற யாரும் இல்லை, சிவனுடைய திருக்கருணை. பாக்குறாங்க, ஓடிடுறாங்க, கண்டத்தை பிடிக்கிறாங்க. கண்டத்திலேயே அந்த விஷத்தை நிறுத்தி விட்டார்கள். அதனாலதான் அவருக்கு பேரு திருநீல கண்டன். கண்டம்னா அந்த இந்த பகுதி, நெஞ்சு பகுதி, இந்த இடம் நீளமாக இருக்கும் சிவபெருமானுக்கு இல்லையா? இன்னைக்கும் ஆண்கள் அனைவருக்குமே அந்த டான்சில் கோலம் ஒண்ணு இருக்கு. அறிவியல் விஞ்ஞானிகள், அதாவது ஐஸ் சாப்பிட்டியா தொண்டை கட்டிக்கும், உங்களுக்கு டான்சில் வளரும், சின்ன பசங்களாம் சொல்லுவோமா இல்லையா? குறிப்பா ஆண்களுக்கு அதிகமாக அந்த டான்சில் நோய் தாக்கும். அந்த டான்சில் கோலம் எப்படிடா இருக்குதுன்னா நீல நிற ஆழகால விஷம் போல இருக்கிறதாக இன்றைய மருத்துவ அறிஞர்கள் கூறுகிறார்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆழத்தை விஷத்தை தன்னுடைய தொண்டை பகுதியில் நிறுத்தி அந்த தேவர்களையும் அசுரர்களையும் மாலயன் பிரம்மா முதலானிய அத்தனை பேரையும் இவர் காத்தார்.